முன்பாக வால்வோ கார் ஆக்சிடென்ட் ஆகி ஒரே குடும்பத்தை சேர்ந்த 6 பேர் இறந்துருக்காங்க. இது எதனால வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கவனக்குறைவுங்கிறது வந்து பாத்தீங்க ஒவ்வொரு ஆக்சிடென்ட் நடக்கும் போதே நான் பதிவிட்டு இருக்கேன். இது வந்து மிகப்பெரிய கவனக்குறைவு. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஓன் போர்டு ஓட்டக்கூடிய ஓட்டுநர்கள், அதாவது ஓன் போர்டு என்றால் தானே வந்து காருக்கு சொந்தக்காரரே காரை இயக்கக்கூடிய ஒரு ஓட்டுநர்கள், அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டிலேயே வந்து நிறுத்தப்பட்டிருக்கும். அதை வந்து அப்பப்போ வந்து அவங்க வந்து அதை பார்க்கணும், செக் பண்ணணும், இன்ஜினை ஆன் பண்ணி அப்பப்போ பார்க்கணும். இது வந்து தொலைதூரத்தில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பல ஒரு சிக்கல்களை ஏற்படுத்துது. வால்வோ காரை வந்து பற்றி சொல்லுவோம். அந்த வால்வோ கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கண்டெய்னர் வந்து கவுந்து விழுந்து அதை வந்து அப்பளம் போல நொறுங்கி அதில் இருந்த 6 பேரும் மரணத்தை தழுவிருக்கிறாங்க. உண்மையிலேயே உலகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேஃபஸ்ட் காராக தான் வால்வோ காரை பார்க்குறாங்க. மிஞ்சி போனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 ஆக்சிடென்ட் வால்வோ கார் மூலமாக நடந்திருக்கும். அது வந்து உயிர் பலி எதுவுமே நடந்ததா ரெக்கார்டுகள் எதுவும் பதிவேற்றப்படவில்லை. அந்த வால்வோ காரானது அது கண்டெய்னர் லாரி வந்து விழுந்து தவறுதலாக விழுந்து அது வந்து நசுங்கி அப்பளம் போல நொறுங்கிடுது. பலதரப்பட்ட அந்த காரை தயாரிக்கும் பொழுது பலதரப்பட்ட முயற்சிகளை செய்து அதை வந்து எவ்வாறு ஆக்சிடென்ட் நடந்தால் எவ்வாறு தற்காத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் பயங்கரமாக அதை வந்து சர்ச் பண்ணி தான் அந்த காரை வந்து உருவாக்கியிருப்பாங்க. உண்மையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிடில் கிளாஸ் வந்து அந்த மாதிரி ஒரு விபத்தை சந்திக்கிறது பெரிய ஒரு இழப்பு தான். அது ஒரு குடும்பமே வந்து காரு சந்தோஷமாக வாங்கியிருப்போம் வாழணும் அப்படிங்கிற ஆசையில் இந்த மாதிரி ஒரு விபத்து ஏற்பட்டு அவங்க அந்த குடும்பமே வந்து இன்னைக்கு இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கு. இருந்தாலும் வந்து வாகனத்தை இயக்கும் போது மிகவும் கவனமாகவும் நேர்த்தியாகவும் இயக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் நான் அதை பதிவிடுகிறதுக்கான காரணம் அதுதான். நீங்கள் வந்து வீட்டிலேயே நிப்பாட்டி இருக்க காரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ ஆன் செஞ்சு ஆஃப் செஞ்சு அப்போ பார்க்கணும், ஆக்சிலேட்டர் ரைஸ் பண்ணி பார்க்கணும், பிரேக் வந்து இதெல்லாமே இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அன்சர்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறுத்தியே வச்சிருந்த கார் வந்து இந்த மாதிரியான சூழ்நிலைகளை சந்திக்க மாதிரியான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டிரைவ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாவட்டத்தை விட்டு மாவட்டமோ ஒரு மாநிலத்தை விட்டு மாநிலமோ போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நல்ல ஓட்டுநரை தங்களோட அழைச்சிட்டு போகிறது ரொம்ப சேஃபாக நான் பார்க்குறேன். இந்த செல்ஃப் டிரைவிங் பண்ணுறதை விட சேஃப் டிரைவிங்காக தான் நான் பார்க்குறேன். ஒரு ஓட்டுநரை நம்ம ஏற்படுத்திக்கிட்டு போனோம் அப்படின்னாக்கா. இருந்தாலும் அந்த வால்வோ வாகனமானது விபத்துக்குள்ளானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்புடையதாக இல்லை. எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம், இதுவும் கடந்து போய்விடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கடந்து போயிடுவோம். அதனால இழப்புகள் வந்து அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு உறவினர்களுக்காக தான் இருக்கும். அதுபோல யார் வந்து வாகனத்தை நீங்கள் இயக்கினாலும் முன்னெச்சரிக்கையாக நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. நன்றி.